Hi friends, pongal வந்துட்டாலே எல்லாருக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் பொங்கலுக்கான வேலையை இன்னைக்கே ஆரம்பிச்சாச்சுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ThithikkutheyHome சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீட்டில் அம்மாவும் அண்ணியும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறனால நான் தோட்டத்து வீடு க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கிறேங்க. இது தோட்டத்து வீடுன்னு சொல்றதை விட நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த வீடுங்க. அவங்க இல்லையேன்னு இந்த வீட்டை சும்மா அப்படியே போடாம பண்டிகை டைம்ல நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணி வச்சிருவோங்க. நம்ம வீட்டுல எந்த விசேஷமா இருந்தாலும் எல்லாரும் இங்க தாங்க இருப்போம். வீட்டுல இருக்கிறத விட இங்க வந்து இருந்தாதான் ரொம்ப அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடியே தாங்க நம்ம கால்நடைகள் எல்லாரும் இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல கால்நடைகள் இருக்கிறனால தை ரெண்டு உழவர் திருநாள் அன்னைக்கு தாங்க நம்ம பொங்கல் வைக்க போறோம். பார்க்கும்போது சீக்கிரமா வேலையை முடிச்சிடலாம்னு நினைச்சுதாங்க காலையிலேயே வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா என்ன நடந்துச்சுன்னு நீங்களே வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல கால மல மல கால மேல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேல அத்தனைக்கும் உண்டு வெற்றிய நுண்மால. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிள்ளையா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஒரு வழியா வீடு உள்ள வெளியில எல்லாம் ஒட்டடை அடிச்சு கூட்டி முடிச்சுட்டு ஆகாத திங்ஸ் எல்லாம் நெருப்புல போட்டு வீடு வலிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போதான் நம்ம வீட்ல எல்லாம் டைல்ஸ் போட்டிருக்கிறோன்னு மாப் போட்டு தொடச்சிட்டு இருக்கிறோங்க. அந்த காலத்து வழக்கம்லாம் சுண்ணாம்புல கரை கட்டி சாணம் போட்டு வீட்டை ஃபுல்லா மொழுக்கி விடுறது தாங்க. சாணம் போட்டு மொழுகிறனால வீட்டுல பூச்சி புழு கொசு எல்லாம் வராதுங்க. இது ஒரு கிருமி நாசினின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இதனோட பயன்கள் தெரியறது இல்லைங்க. நிறைய பேர் கலர் நல்லா தெரியணுங்கிறதுக்காக மஞ்சள் கலர் பவுடர் யூஸ் பண்றாங்க. இது அழியாம இருக்கணுங்கிறதுக்காக பெயிண்ட் பவுடர் கூட யூஸ் பண்றாங்க. தயவு செஞ்சு நீங்க அந்த தப்பை பண்ணிடாதீங்க. வெறும் சாணம் போட்டு வலிச்சாலே ரொம்ப அழகா இருக்குங்க. என்னதான் நம்ம கிளீனிங் ஒர்க்கெல்லாம் இன்னைக்கே முடிச்சு வச்சாலும் பொங்கல் முடிகிற வரைக்கும் நமக்கு வேலை இதே மாதிரியே தாங்க போயிட்டு இருக்கோம். இவங்க தான் எங்க வீட்டோட லக்ஷ்மிங்க. நம்மளும் சாணம் போட்டு வீடு மொழிக்கு விடலாம் வாங்க.
டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.
வீடு ஃபுல்லாக மாட்டு சாணம் போட்டு நல்லா மொழுக்கி விட்டாச்சுங்க. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நாளைக்கு வந்து நல்லா அழுத்தி கூட்டி விடணுங்க. அப்பதான் அந்த சாணத்தில் இருக்கிற முழங்க எல்லாமே போகுங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, நமக்கு இப்போதான் பெரிய வேலை இருக்குங்க. அந்த சைடு ஒரு ஓட்டுக்கட்டா இருக்குங்க. அதை அப்பா ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு. இங்கேயும் முன்னாடி இருக்கிற வாசலும் நல்லா தண்ணி ஊற்றி விடணுங்க. அப்போ தண்ணி ஊற்றினாதான் அந்த மண் எல்லாமே செட் ஆகும். செட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த நாள் வந்து நம்ம இங்கேயும் சாணம் போட்டு நல்லா மொழுக்கி விடணுங்க. இந்த தண்ணி எல்லாம் காஞ்சு மண்ணெல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறம் தாங்க இதில் அடுத்த வேலையை ஆரம்பிக்க முடியும். தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்ச பின்ன கடைசியாக வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பும் போது வெளியில கேட்டுக்கு வெளியில இருக்கிற காரையிலையும் நல்லா சுண்ணாம்பு போட்டு கரை கட்டி விட்டு சாணம் போட்டு மொழுக்கி விட்டாச்சுங்க. ஒரு வழியா பெருசா பண்ண வேண்டிய கிளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு ஏதோ இந்த இடத்த ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நாளைக்கு போகி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறோங்கிறது நாளைக்கு வீடியோல பார்க்கலாங்க. Tata, bye bye.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.